காண்போரின் கண்களை கண்ணீர் குளமாக்கும் அளவுக்கு இந்த காட்சியில் வரும் மாற்றுத்திறனாளி மாணவியின் பெயர் ஸ்னேகா. மருத்துவ சிகிச்சைக்காகவும் உயர்கல்விக்காகவும் உதவ வேண்டி மாணவி ஸ்னேகாவின் குடும்பத்தினர் சமூக வலைத்தளங்களில் வீடியோ ஒன்றை வெளியிட்டனர். அதில் மாற்றுத்திறனாளியாக பிறந்து தானும் கஷ்டப்பட்டு தனது பெற்றோரையும் கஷ்டப்படுத்தி வருவதாக மாணவி கண்ணீர் மல்க பேசினார். யாரேனும் உதவி செய்தால் நன்கு படித்து கலெக்டராகி தன்னை போன்ற மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு உதவுவேன் என்று மாணவி கூறி அனைவரின் மனதையும் கரைய வைத்தார்.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேரு ஸ்னேகா. கடவுள் ஒருத்தர் இருந்தார்னா அவர்கிட்ட ஒண்ணு கேட்டுக்கிறேன். என்ன மாதிரி பசங்க பிறந்தா பணக்கார வீட்டை தான் பிறக்கணும், ஏழை வீட்டை பிறக்க கூடாது. ஏன்னா நானும் கஷ்டப்பட்டு எங்க அப்பா அம்மாவும் நான் கஷ்டப்படுத்துறேன். அதுக்கு என்ன கடவுள் படைக்காமலே இருந்திருந்திருக்கலாம்.
இந்த வீடியோவை பார்த்த நமது செய்தியாளர் மாற்றுத்திறனாளி மாணவி ஸ்னேகாவின் சொந்த ஊரான அம்மன் கொல்லைமேடு கிராமத்திற்கு சென்றார். அப்பொழுதுதான் தெரிய வந்தது மாணவியின் தந்தை சேகர் கூலி வேலை செய்து குடும்பத்தை நடத்தி வருகிறார் என்பது. சேகருக்கு மூன்று பெண் குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தை உள்ள நிலையில் மூன்று பெண் குழந்தைகளுமே பிறப்பிலேயே மாற்றுத்திறனாளிகள் என்பதுதான் சோகத்தின் உச்சம். எப்பொழுதும் கண்ணீரோடும் கவலையோடும் வாழ்ந்து வரும் இந்த குடும்பத்தினர் பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையில் உள்ளனர். மாற்றுத்திறனாளியான தனது மகள்களை யாரும் கேலி செய்துவிடக் கூடாது என நினைத்த சேகர் உறவினர்களின் விசேஷங்களிலோ ஊர் திருவிழாக்களிலோ கலந்து கொள்ளாமல் இருந்து வருகிறார்.
வீட்டுல நாங்க மூணு பொண்ணு, ஒரு தம்பி. எங்க அப்பா அம்மா கூலி வேலை தான் செய்யறாங்க. எங்க அம்மா வீட்டுல என்ன பாத்துக்கிட்டு அவங்க வீட்டுல இருப்பாங்க. எங்க அப்பா தான் மூட்டை தூக்குற வேலை பாக்குறது. நான் படிச்சு ஐஏஎஸ் ஆனதுக்கு அப்புறம் முதல்ல என்ன மாதிரி உள்ளவங்களுக்கு நான் உதவி செய்வேன். அவங்களும் நான் பட்ட கஷ்டத்தை படக்கூடாது.
கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்ந்த சேகர் தனது குழந்தைகளை நன்கு படிக்க வைத்துள்ளார். இவரது மூத்த மகள் காயத்ரி எம்ஏ இங்கிலீஷும் இரண்டாவது மகள் அபிநயா எம்காமும் படித்துள்ளனர். மூன்றாவது மகளான ஸ்னேகா அரசு பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வருகிறார். பிறரை போல் இயல்பாக நடக்க முடியாமல் சிரமப்படும் மாணவி ஸ்னேகாவுக்கு சிறு வயதில் இருந்தே தான் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக வேண்டும் என்ற கனவு உள்ளது. சிறிதும் மனம் தளராத மாணவி தற்பொழுது வரை கனவை எட்டிப்பிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார். மாற்றுத்திறனாளி மாணவி ஸ்னேகா தனது வீட்டில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அரசு பள்ளிக்கு சென்று கல்வி கற்று வருகிறார். கடந்த சில வருடங்களுக்கு முன்பு ஸ்னேகாவுக்கு கள்ளக்குறிச்சி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் பேட்டரி வண்டி வழங்கப்பட்டது.
அந்த வண்டியில் கரடு முரடான சாலையில் செல்ல முடியாததால் மாணவியை அவரது தாய் இடுப்பில் தூக்கி சென்றோ தந்தை தோளில் அமர வைத்தோ பள்ளிக்கு அழைத்து செல்கின்றனர். தனது சிரமத்தையும் தன்னால் பெற்றோர் படும் சிரமத்தையும் நன்கு உணர்ந்த மாணவி ஸ்னேகா மூன்று சக்கர ஸ்கூட்டி வழங்குமாறும் உயர்கல்வி செலவுக்கு உதவுமாறும் தமிழக முதலமைச்சருக்கு கோரிக்கை வைத்துள்ளார்.
ச- தமிழ்நாட்டு அரசாங்கத்தில் வந்து எனக்கு ஒரு மூணு சக்கரம் ஸ்கூட்டி வாகனம் கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். எனக்கு வந்து என்ன ஆசைனா, எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து ஐஏஎஸ் ஆகணும்னு ஆசை. ஐஏஎஸ் ஆகி என் என்ன மாதிரி உள்ளவங்களுக்கு உதவி பண்ணணும்னு ஆசை. அதுக்கு வந்து tamilnadu mk stalin ஐயா வந்து எனக்கு உதவி செய்யணும்னு கோரிக்கை கேட்டுக்கிறேன்.
மாற்றுத்திறனாளி மாணவியின் ஐஏஎஸ் கனவு நிறைவேற தமிழக அரசும் சமூக ஆர்வலர்களும் உதவுவார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். malaimurasu செய்திகளுக்காக சங்கராபுரம் செய்தியாளர் லோகு.